ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சம்மர் டைமில் நமக்கு ரொம்பவே யூசேஜாக இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் தான் பார்க்க போகிறோம். வாங்க அந்த ப்ராடக்ட் என்னன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், மோர் ஹெல்த்தியான ஃப்ரூட்ஸ் ஜூஸஸ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஃபில் பண்ணி குடிக்கக்கூடிய ஒரு பாட்டில் தான், பிளாஸ்டிக் பாட்டில். ஓகேங்களா? இது கண்டிப்பாக சம்மர் டைமில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூசேஜாக இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் ஐட்டம்ஸ் தான் இது. ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்திங்க அப்படின்னா இப்போது நம்ம காலேஜஸ், ஸ்கூல்ஸ்க்கு எல்லாம் கிட்ஸு நம்ம வீட்டில் இருக்கவங்க போயிட்டுருப்பாங்க. இன்னொன்று பார்த்திங்கன்னா ஜாப்ஸ் கூட போயிட்டுருப்பாங்க வீட்டில். ஓகேங்களா? அப்படிங்கும் பொழுது எல்லாருக்குமே ஒரு ஒரு பாட்டில் வாங்கி வச்சிட்டிங்க அப்படின்னா, வீட்டில் நம்ம தயிர் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா, ஹோம்மேடாக தயிர் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா, தினமுமே ஒரு ஒரு பாட்டில் பார்த்திங்கன்னா மோர் நம்ம ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம். பிரேக் டைமில் சம்மரில் school, colleges, office, work station இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கும் பிரேக் டைமில் யூசேஜாக நம்ம எடுத்துக்கிறதுக்கும் சூப்பரான ஒரு பாட்டில். ஓகேங்களா? இதில் நம்ம தாராளமாக ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட் ஜூஸ் ஃபில் பண்ணிக்கலாம், கஞ்சிஸ் ஃபில் பண்ணிக்கலாம், கம்மங்கூழ், ஆரியக்கூழ் இந்த மாதிரி கஞ்சி ரெடி பண்ணி ஃபில் பண்ணிவிட்டு நம்ம போய் குடிச்சிக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் நம்ம குடிக்கிறதுக்கு சூப்பரான ஒரு ப்ராடக்ட். ஓகேங்களா? எல்லாருமே உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ஒரு ஒருத்தருக்குமே இந்த மாதிரி ஒரு சூப்பரான பாட்டில் வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்பவே யூசேஜாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது சைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரீ சைஸ், நல்லா தாராளமாகவே இருக்குது. ஓகேங்களா? இதில் பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட முக்கால் லிட்டர் மெஷர்மெண்ட் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். அக்யூரேட்டாக எவ்வளோன்ட்டு தெரியல.
எனக்கு தெரியும்.
கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த மாதிரி யூசேஜான கண்டென்ட் தெரிஞ்சுக்கிட்டோம். நம்மளுடைய சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது பார்த்திங்கன்னா இன்னும் யூசேஜான கண்டென்ட் நம்ம மேக் பண்ணுறதுக்கு ரொம்ப மோட்டிவேட்டடாக இருக்கும், ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஓகேங்களா? Okay friends, health is wealth. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். All is well.